அனைவருக்கும் SAI சமையலின் அன்பான வணக்கம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சேமியானாலே பிடிக்காது, இட்லி தோசை தான் கேட்பாங்க. ஆனால் இப்போ நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தா யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க சேமியாவை இதுக்குள்ளே போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. சேமியா பாருங்கள், சுட தண்ணியில் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை நான் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். தண்ணி வடிகட்டியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால சில்லி பவுடர் போடல. நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 முட்டை எடுத்துக்கலாம். முட்டையில் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா சேமியா வேணான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.